நீங்க மட்டும் எங்க கூட நட்பு பாராட்டியிருந்தீங்க, நீங்க I M F கிட்ட இன்னைக்கு கெஞ்ச வேண்டிய சூழ்நிலையே வந்திருக்காது. இப்படிதாங்க நம்மளோட டிஃபென்ஸ் மினிஸ்டர் வந்து பாகிஸ்தானுக்கு ஒரு அட்வைஸை வந்து பண்ணியிருக்காரு. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த ஒரு விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். ஆல்ரெடி பாகிஸ்தானை நம்மளோட ஃபாரின் மினிஸ்டர் ஜெய்சங்கர் அவர்கள் வந்து ஐநா சபையில இருந்துகிட்டு பயங்கரமா விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு. இது பத்தாதுன்னு இப்ப அவர் கூட நம்மளோட டிஃபென்ஸ் மினிஸ்டரும் சேர்ந்துகிட்டு பாகிஸ்தானை பயங்கரமா விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு நம்மளோட டிஃபென்ஸ் மினிஸ்டர் rajnath singh அவர்கள் வந்து ஜம்மு காஷ்மீர்ல தேர்தல் நடக்குது இல்லையா, இந்த ஒரு எலெக்ஷன் ரேலில கலந்துகிட்டு வந்து பேசினாருங்க. இதுல அவர் என்ன சொன்னாரு அப்படின்னா, பாருங்க ஜம்மு காஷ்மீருக்கு எவ்வளோ நலத்திட்டங்களை வந்து கொண்டு வந்திருக்கோம்னு பாருங்க. ஜம்மு காஷ்மீர்ல நிறைய விஷயங்களை வந்து பண்ணிருக்கோம். கிட்டத்தட்ட இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ப்ராஜெக்ட்ஸ்காண்டி தொண்ணூறாயிரம் கோடி வரைக்கும் செலவு பண்ணியிருக்கோம். நீங்களே பாருங்க, இது எவ்வளோ பெரிய அமௌண்ட்டு. இதை விட கம்மியான அமௌண்ட்டுக்கு தான் இன்னைக்கு pakistan வந்து I M F கிட்ட கெஞ்சாத குறையா கெஞ்சிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு இன்னைக்கு பாகிஸ்தானோட நிலைமை அப்படின்றது ரொம்ப மோசமா வந்து போயிருக்கு. pakistan மட்டும் நம்ம கூட நட்பு பாராட்டி இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம பாகிஸ்தானுக்கு I M F விட எக்கச்சக்கமான ஃபண்டை கொடுத்து நம்ம வந்து உதவி பண்ணியிருப்போம். அந்த அளவுக்கு பாகிஸ்தானை அவ்வளோ ஈஸியா வந்து விட்டுற மாட்டோம். ஏன்னா நம்மளோட முன்னாள் பிரதமரான வாஜ்பாய் அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு, என்னைக்குமே நம்ம ஃப்ரெண்ட்ஸை வேணா சேஞ்ச் பண்ணலாம், ஆனா நம்மளோட நெய்பர்ஸை சேஞ்ச் பண்ணவே முடியாது. அதனால நம்ம நெய்பர்ஸ் கூட நல்ல ஒரு இணக்கமான உறவுல இருக்கணும் அப்படின்றதுதான் அவரோட கொள்கையா வந்திருந்திருக்கு. அந்த வகையில இந்தியாவோட நெய்பரிங் கண்ட்ரியா pakistan வந்து இருந்திருக்காங்க. ஆனா அவங்களுக்கு வந்து இந்தியாவை அனுசரிக்க தெரியல. இந்தியாவை மட்டும் அனுசரிச்சு நடந்திருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இன்னைக்கு pakistan ஒரு நல்ல நிலைமையில இருந்திருப்பாங்கன்னு இது மாதிரி rajnath singh அவர்கள் வந்து சொல்லியிருக்காருங்க. உண்மையிலே அவர் சொன்னது நூறு சதவீதம் உண்மை அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஏன்னா இன்னைக்கு நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் நம்மளோட அண்டை நாடுகளான இலங்கை, நேபாள், மாலத்தீவு அப்படின்னு சொல்லி எக்கச்சக்கமான நாடுகளுக்கு வந்து உதவி பண்ணிட்டு இருக்கோம். அந்த நாடு எப்பப்பெல்லாம் ஒரு மோசமான சுச்சுவேஷனுக்கு வந்து போறாங்களோ அப்பப்பெல்லாம் நம்ம இந்தியானால எவ்வளோ உதவிகளை வந்து பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு உதவிகளை வந்து பண்ணிட்டு இருக்கோம். இதே பாகிஸ்தானும் நம்மளோட அண்டை நாடாக தான் வந்திருக்காங்க. அவங்க கஷ்டப்படும் போது நம்ம உதவி பண்றது இல்லை. இதுக்கான காரணம் என்ன? பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு இந்தியானாலே ஆகாது, இந்தியானா நாங்க எதிர்க்க தான் செய்வோன்னு இந்த மாதிரி ஒரு நிலைப்பாடுல இருக்காங்க பாத்தீங்களா. இந்த ஒரு நிலைப்பாடு தாங்க காரணம். உண்மையிலே அவங்க பயங்கரவாதத்தை மட்டும் கைவிட்டுட்டு இந்தியா கூட நல்ல நட்பு நாடா இருந்தாங்க அப்படின்னா இந்தியா பாகிஸ்தானுக்கு எக்கச்சக்கமான உதவிகளை வந்து பண்ணும். இப்ப இது மட்டும் இல்லாம நம்மளோட டிஃபென்ஸ் மினிஸ்டர் rajnath singh அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, உலக அரங்குல தொடர்ந்து pakistan தனிமைப்படுத்தப்பட்டுட்டே இருக்கு. ஏன்னா இவ்வளவு நாள் பாகிஸ்தானுக்கு துருக்கி ஆதரவா நின்று இந்தியாவை எதிர்த்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு அப்பேற்பட்ட துருக்கியே ஐநா சபையில பேசும்போது காஷ்மீரை பத்தி பேசாம அப்படியே விலகி போயிட்டாங்க. இதுல இருந்து என்ன தெரியுது? பாகிஸ்தானோட நிலைப்பாடுகள் வந்து யாருக்குமே பிடிக்கல அப்படின்ற மட்டும் தெளிவா வந்து புரியுது அப்படின்னு இது மாதிரி துருக்கியை பத்தி பேசியிருக்காருங்க. உண்மையிலே இந்த தடவை துருக்கி ஐநா சபையில பண்ண விஷயம் எல்லாருக்குமே ஒரு ஆச்சரியம் தாங்க. ஏன்னா இவ்வளவு நாள் துருக்கி அதிபர் எர்டோகன் என்ன பண்ணுவார் அப்படின்னா, எங்கெல்லாம் மேடை கிடைக்குதோ எங்கெல்லாம் மைக்கு கிடைக்குதோ அந்த எல்லா இடத்துலையுமே காஷ்மீரை பத்தி பேசிக்கிட்டே இருப்பாரு. இந்த ஒரு விஷயம்தான் டூ தௌசண்ட் நைன்டீன்ல இருந்து அப்படியே கண்டினியூ ஆச்சு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல எப்ப நம்ம காஷ்மீருக்கு கொடுத்திருந்த சிறப்பந்தஸ்தை திரும்ப வாங்கினோமோ அப்ப இருந்தே சான்ஸ் கிடைக்கும் போதெல்லாம் இந்தியா மேல வன்மத்தை கக்கிட்டு இருப்பாரு. காஷ்மீர்ல மனித உரிமை மீறல்கள் நடக்குது, அங்க உள்ள மக்களை காப்பாத்தணும் அப்படி இப்படின்னு பேசிட்டு இருப்பாரு. ஆனா அப்பேற்பட்ட மனுஷன் இந்த தடவை பேசும்போது காஷ்மீரை பத்தி வாயவே திறக்கலாங்க. பதிலுக்கு காசால உள்ள மக்கள் கஷ்டப்படுறாங்க, பாலஸ்தீன மக்கள் ரொம்ப பாவம்னு இஸ்ரேலுக்கும் பாலஸ்தீனத்துக்கும் நடந்த பிரச்சனையை பத்தி தான் பேசினாரே தவிர காஷ்மீர் பிரச்சனையை பத்தி பேசவே இல்லை. இதுல இருந்து என்ன தெரியுது? துருக்கி நல்லா புரிஞ்சுக்கிட்டாங்க, பாகிஸ்தான்னால நம்ம இந்தியா வந்து எதிர்க்க கூடாதுப்பா, நமக்கும் இந்தியாவுக்கும் என்ன பிரச்சனை, இந்தியாவும் துருக்கியும் நல்ல உறவுகள்ல இருக்கணும் அப்படின்னா இது மாதிரி எர்டோகன் அப்படியே அந்தர்பல்ட்டி அடிச்சிட்டாருங்க. இதையெல்லாம் பார்த்தாது இனிமேல் pakistan கொஞ்சம் திருந்துனா பரவாயில்ல. அதை விட்டுட்டு இல்ல இல்ல எங்களோட நிலைப்பாடுல எப்பயும் ஸ்ட்ராங்கா தான் இருப்போம் அப்படின்னா ஒண்ணுமே பண்ண முடியாதுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட டிஃபென்ஸ் மினிஸ்டர் பேசின இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.